நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே அற்புதமாக சொல்லி காட்டினார்கள். இன்னைக்கு நம்ம தராவி அதிகமாக எல்லா இடங்களிலும் பள்ளிகளிலே தொழுகிறோம். எங்கு பார்த்தாலும் ஹாஃபிலுல் குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலுகள் தேவைப்படுகிறார்கள். எல்லா இடங்களிலேயும் ஹாஃபிலுகள் அவசியப்படுகிறார்கள். ஆனால் அந்த ஹாஃபில் குர்ஆனுடைய சிறப்பு என்ன? ஒரு குர்ஆனை மனனம் செய்த அந்த ஹாஃபிலுடைய சிறப்பு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், மன் கரஅல் குர்ஆன, யார் குர்ஆனை ஓதி, வ இஸ்தல்ஹரஹு, அந்த குர்ஆனை அவர் மனனம் செய்து, ஃபஅஹல்ல ஹலாலஹு வ ஹர்ரம ஹராமஹு, குர்ஆனை ஓதி அதை மனனம் செய்து ஹலாலை ஹலாலாக்கி ஹராமை ஹராமாக்கி யார் இருக்கிறாரோ, அத்ஹலஹுல்லாஹு பிஹி அல் ஜன்னா, அல்லாஹு தஆலா அவரை சொர்க்கத்திலே நுழையச் செய்வான். வஷஃபஅஹு ஃபீ அஷரத்தின் மின் அஹ்லி பைத்திஹி குல்லிஹிம் கத் வஜபத் லஹுன்னார், தன்னுடைய குடும்பத்தாரிலே கிட்டத்தட்ட 10 பேரை இவர் பரிந்துரையில் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லலாம். அந்த 10 நபர்களும் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் முஸ்லீம் தான், ஆனா நரகம் வாஜிபான நபர்கள். பாவியான அந்த 10 நபர்கள் தங்களுடைய குடும்பத்திலிருந்து அவர் பரிந்துரையால், அந்த ஹாஃபிலுல் குர்ஆனுடைய பரிந்துரையால் அந்த நரகம் வாஜிபான அந்த பாவிகளாக இருக்கக்கூடிய 10 நபர்களை குடும்பத்திலிருந்து இந்த ஹாஃபிலுல் குர்ஆன் பரிந்துரை செய்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லலாம் என்றால் ஹாஃபிலுல் குர்ஆனுடைய சிறப்பு என்ன?